வணக்கம் தமிழ் குடி உறவுகளே, தமிழ் சொந்தங்களே, தமிழர்களே, விழிப்புணர்வோடு இருங்கள். யார் தமிழர், யார் பிற மொழி பேசுபவர்கள், யார் வட மாநிலத்திலிருந்தோ பிற நாடுகளிலிருந்து பிழப்பு தேடி வந்தவர்களுடைய ஆதிக்கம் தொடர்ச்சியாக தமிழகத்தில் தலைவிரித்து ஆடுகிறது. தமிழ்நாட்டை தமிழன் ஆள வேண்டும். தமிழர்கள் அனைத்து துறைகளிலும் இருக்க வேண்டும். அரசு துறையாக இருக்கட்டும், கோவில் உடைய அறங்காவலர்களாக இருக்கட்டும், தமிழர்கள் தான் இருக்க வேண்டும். ஆப்பிரிக்காவிலிருந்து பிழப்பு தேடி வந்த ஒரு கூட்டம், நாங்கள் பாண்டிய பரம்பரை, நாங்கள் ஆண்ட பரம்பரை என்று சொல்லிக்கொண்டு தமிழர்களுடைய வரலாறையும் தமிழர்களுடைய கலாச்சாரத்தையும் சீரழித்து கொண்டு தமிழர்களுக்கு எதிராகவே வெள்ளைக்காரர்களுக்கு அடியாள் வேலை, நம்மளை வீழ்த்துவதற்காக வெள்ளைக்காரன் பயன்படுத்தினார்கள். அடுத்து ஆரியர்கள் பயன்படுத்தினார்கள். அடுத்து திராவிடர்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். தொடர்ச்சியாக தமிழர்களை வீழ்த்துவதற்கு தமிழனே இல்லாத ஒரு நபரை வைத்து வீழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள்தான் ஆண்ட பரம்பரை, நாங்கள் மன்னர் பரம்பரை என்று சொல்லிக்கொண்டு ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள். இசக்கி ராஜா போன்ற நபர்களால் தான் தொடர்ச்சியாக தென் மாவட்டங்களில் ஜாதி மோதலும், திருட்டு, கொலை, கொள்ளை, வழிப்பறி, போதைப்பொருள் கடத்துவது, அதை வைத்து பிளப்பு நடத்தி கொண்டிருக்கிறார். இசக்கி ராஜாவுடைய பூர்வீகம் யார்? அவர் தமிழ் ஒரு நாளும் தமிழர் கிடையாது. அவர் ஆப்பிரிக்காவிலிருந்து வந்தாரா, எந்த நாட்டிலிருந்து வந்தாருன்னு அவருடைய ஜீன் எடுத்து ஒட்டுமொத்தமாக அவருடைய வரலாறு யார், என்ன அவருடைய பூர்வீகம் என்னன்றதை அவர் ஜீன் எடுத்து முதலில் வந்து பரிசோதனை செய்யணும். இன்னைக்கு தமிழர்கள் மட்டும்தான் இணக்கமாக இருப்பார்கள். பிற மாநிலத்திலிருந்து பிழப்பு தேடி வந்தவர்கள் தமிழர்களை எதிரியாகத்தான் பார்ப்பார்கள். அழகர் கோவில் எல்லோருக்கும் தெரியும். அது வந்து பெருமாள் 108 அவதாரம் எடுத்த கண்ணன் கிருஷ்ணர், அந்த அவதாரத்தில் வந்த ஒரு அழகு மலையான். அதை கள்ளர் என்று மாற்றி, அது எதுக்காக கள்ளர் வேடம் போட்டார் என்றால், நம்மளை வழிமறித்து திருடர்கள் நம்மளுடைய நகை பணத்தை திருடுகிறார்கள், அவர்கள் யார் என்பதை கண்டுபிடிப்பதற்காக கள்ளர் வேடம் போடுகிறார். அந்த கள்ளர்கள் வேடத்தினால் அவர் திருடர்களை கண்டுபிடித்து அவர்களுக்கு நோய் நொடிகளை கொடுத்தவுடன் அனைவரும் காலில் விழுந்து, தெய்வமே, நாங்கள் தெரியாமல் செய்துவிட்டோம், எங்களை மன்னித்து விடுங்கள், நாங்கள் இனிமேல் திருட மாட்டோம், நான் உங்களுக்கு பாதுகாவலராக இருக்கிறோம் என்று சொல்லி கூட இருந்து கொண்டு கொள்ளையடித்த கூட்டம்தான் இன்னைக்கு அழகுமலையான கள்ளர் எங்கள் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் என்று ஒரு கூட்டம் சொல்லிக் கொண்டிருக்கிறார்.
இவர்கள் திருடுவார்கள், முத்தர் சமுதாயத்தின் மீது பழிய போடுவார்கள். இவர்கள் திருடுவார்கள், குறவர் சமுதாயத்தின் மீது பழிய போடுவார்கள். இவர்கள் திருடுவார்கள், இங்கே இருக்கிற தமிழ் சமுதாயம் மீது பழிய போடுவார்கள். இப்படியே தொடர்ச்சியாக இந்த கோனார் சமுதாய மக்கள் ஆடு மாடு விவசாயம் எல்லாத்தையுமே திருடுறது. இந்த மக்கள் நிம்மதியாகவே வாழ முடியாமல் பயத்தாலேயே வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். இவர்கள் என்ன பண்றதுன்னா, நம்ம தொழில் செய்ய விடக்கூடாது, இவர்களுடைய ஆடை திருடணும், இவர்களுடைய மாடை திருடணும், இவர்களுடைய சொத்தை திருடணும். கடைசியாக அழகுமுத்துக்கோன் வரலாறை திருட வந்து விட்டார்கள். அழகுமுத்துக்கோன் வரலாறை எந்த கொம்பனாலையும் திருட முடியாது. ஏனென்றால் அவர் ஒரிஜினல் கோனாருக்கு பிறந்தவர், சேர்வைக்காரர் பட்டம் பெற்றவர், மன்னர் பரம்பரை. இங்கே இருக்கிற சில மண்ணாங்கட்டி பரம்பரையெல்லாம் ஏமாற்றி உள்ளே நுழைந்து விடலாம் என்று நினைக்கிறார்கள். அழகுமுத்துக்கோனை எவனாலும் திருட முடியாது. உங்ககிட்ட பணம் இருக்கலாம், பதவி இருக்கலாம், ரவுடிசம் இருக்கலாம், அது போக அரசியல் பலம் இருக்கலாம், அதிகார பலம் இருக்கலாம். அழகுமுத்துக்கோனை எந்த கொம்பினாலையும் திருட முடியாது. ஏன்றால் கோனார் எந்த ஊருக்கு எந்த வீட்டுக்கு போனாலும் கூப்பிட்டு சாப்பாடு போடுவாங்க, 10 நாள் தங்கிட்டு போங்கண்டுவாங்க. இசக்கி ராஜா போன்ற நபர்கள் எல்லாம் ஒரு நாள் சாப்பிடுங்கள் என்று சொல்ல மாட்டார்கள், வீட்டில் வந்து தங்குங்க என்று சொல்ல மாட்டார்கள். ஏன்றால் தங்குங்கள் என்று சொன்னால் அந்த வீட்டில் இருக்கும் பொருள் காணாமல் போய்விடும், ஆடு மாடுகள் காணாமல் போய்விடும், சொத்துக்கள் காணாமல் போய்விடும், வரலாறு காணாமல் போய்விடும். அதனால் இசக்கி ராஜா மாதிரி நபர்களை எப்போதுமே உள்ளே விட மாட்டார்கள். இந்த கோனார் சமுதாயத்துக்கு இருக்கிற முக்கியத்துவம் இசக்கி ராஜாவுக்கு இருக்காது. தொடர்ச்சியாக தென் மாவட்டங்களில் அதிகமான பாதிப்பு அந்த இசக்கி ராஜா சமூகத்தை சார்ந்த நபர்களால் தான். கோனார்கள் 100 பேருக்கு மேல் கொலை செய்யப்பட்டு இதுவரை நீதிமன்றத்தில் எந்தவித தண்டனையும் கொடுக்காமல் இவர்கள் கொலையும் செய்துவிட்டு கொள்ளையும் அடித்துவிட்டு காவல்துறை அதிகாரிகள் அவர்கள் சமூகமாக இருப்பார்கள், அரசு வழக்கறிஞர் அவர்கள் சமுதாயமாக இருப்பார்கள். எல்லாத்தையும் பணம் கொடுத்து பணம் கொடுத்து அந்த கொலை செய்ததை மறைத்து விட்டு தன்னைத்தான் மட்டும் உயர்த்தி கொள்வது. அவர்கள் என்ன பண்றதுன்னா, கொலை பண்ணிட்டு பெரிய பெரிய இன்னைக்கு இருக்கிறாங்களே எம்எல்ஏ, எம்பி, அமைச்சர், மாவட்ட செயலாளர், ஊர் சேர்மனு, பெரிய பெரிய ஆள் இருப்பாங்க. இவங்களுக்கு பூரா என்ன பண்ணுறது, கொலை பண்ணிடுறது. இவங்க யாரெல்லாம் கையை நீட்டுறானோ கொலை பண்ணிட்டு அதுக்கு ஒரு அப்பாவி 2 இளைஞரை கொண்டு போய் ஆஜர்படுத்தி விட்டுறது. உண்மையான கொலைகாரனையும் உண்மையான குற்றவாளிகளையும் கைது செய்யறதில்லை. இன்னைக்கு எஸ்ஆர் தேவர் 1ஆம் நம்பர் திருடன். அவனுடைய பூர்வீக தொழிலை ஆடு மாடை திருடுற, அடுத்தவனுடைய சொத்தை திருடுற, அடுத்தவனுடைய வரலாறை திருடுறது. இது போக இந்த போர்ஜரி, அடுத்தவனுடைய சொத்தை போர்ஜரி டாக்குமெண்ட் போடுறது. அது போக வந்து லோன் வாங்கி தரேன், உனக்கு பல கோடி ரூபா லோன் வாங்கி தரேன்னு சொல்லிட்டு மோசடி பண்ணுறது. இதுதான் வந்து அந்த கூட்டத்தோடைய வேலையை. இன்றைக்கி அவனோட தொழில் என்னன்னு பார்த்தீங்கன்னா திருடுவாங்க, ஆடு மாடை திருடுவாங்க, அடுத்தவனோட சொத்தை திருடுவாங்க. அதே மாதிரி அரசியலுக்குள்ளே வந்துட்டு அரசியல் ரீதியாக கொள்ளையடிக்கிறது. இப்போ கோவில் பூராமே அறங்காவலர் துறைன்னு போட்டு அங்கே இருக்கிற நகை பணம் சொத்துக்களை திருடுறது. எந்த வழியில் திருட முடியுமோ திருடுறதுக்காகவே வர்றாங்க. உண்மையிலே தமிழர்களாக இவர் இருப்பதற்கு எந்த வாய்ப்புமே கிடையாது. இவர்கள் வந்து இந்த இந்தியாவுக்குள்ளேயே இவர்கள் இல்லாதவர்கள். AFRICA-வில் இருந்து எப்படியோ உள்ளே நுழைந்து விட்டார்கள். இந்தியாவுக்குள் வந்து, இந்தியாவிலிருந்து தமிழ்நாட்டுக்கு வந்து, தமிழ்நாட்டில் ஒரு மூலை முடுக்கில் ஒளிந்து கொண்டு காவல்துறைக்கும் அரசு அதிகாரிகளுக்கு பயந்து கொண்டு வாழ்ந்தவர்கள் இன்னைக்கு அரசு அதிகாரிகளை இவர்களுக்கு போலீஸ் பாதுகாப்பு கொடுத்து வைத்திருக்கிறார்கள். வருகின்ற 2026இல் ஒட்டுமொத்த தமிழ் சமுதாயமும் இந்த ஆதிக்க ஜாதி வெறி பிடித்த கூட்டத்திற்கு வாக்களிக்காதீர்கள். வாக்களித்தீர்கள் என்றால் தமிழ்நாட்டில் நீங்கள் நிம்மதியாக வாழ முடியாது. தொடர்ச்சியாக தமிழர்கள் வரலாறை திருடுகிறார்கள், தமிழர்கள் உரிமையை திருடுகிறார்கள், தொடர்ச்சியாக தமிழர்களுக்கு எதிராக செயல்படுகிறார்கள். என்றும் உங்களில் ஒருவன் AK Boomirajan, தலைவர், தாய்நாடு மக்கள் கட்சி. நன்றி, வணக்கம்.